அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் வந்து சப்பாத்தி புரோட்டாக்கு ஏற்ற ஒரு சால்னா செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு அரை மூடி தேங்காய், கருவேப்பிலை 2 கொத்து, பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். அப்போ அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ கடாய் வச்சு ஒரு 2-3 டீஸ்பூன் ஆயில் விட்டு 2 வெங்காயம், 2 தக்காளி, சின்ன சின்ன வெங்காயம், மீடியமான வெங்காயம், சின்ன சைஸாக தக்காளி, பெரிய சைஸாக இருந்தால் 1 போட்டுங்க தக்காளி. அதையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த விழுதை வந்து நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணும். வதக்கின பிறகு கருவேப்பிலை, புதினா, மல்லி கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி வதக்கி விடணும். என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதுக்கு வந்து ஒரு குடமிளகாய் வந்து விதையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணியிருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். போட்டு எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். இது இட்லி தோசைக்கு சாதத்தோடு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இது பரோட்டா சப்பாத்திக்கு சூப்பரான ரெசிபி இது. இப்போ அரை டீஸ்பூன் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு அடுத்தது வந்து மசாலாவை சேர்த்துருவோம். இது சூப்பரான ரெசிபி இது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுப்போம். அடுத்தது 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு வறுத்து அரைத்த மிளகு, காய்ந்த மிளகாய், மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, கசகசாலாம் போட்டு வறுத்து அரைத்து தனியாக வச்சுருக்கேன். அது வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கணும். போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாட்ரு வந்து இதுக்கு வந்து வேகிறதுக்கு வந்து வாட்ரு வந்து சேர்த்து நம்ம வேக வச்சுருவோம். பிறகு தான் நம்ம தேங்காவை சேர்க்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பும் நம்ம சேர்த்துப்போம். அருமையாக இருக்கும். இந்த குடமிளகாய், கேரட்டு, உருளைக்கிழங்கு போட்டு இந்த சால்னா வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டு வாட்ரு வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு வாட்ரு சேர்த்துப்போம். இப்போ 3/4 கப் அளவுக்கு தண்ணியை நம்ம வந்து வாட்டரை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடிடுவோம். இது வேகிற அளவுக்கு நம்ம வந்து வாட்ரு வந்து கம்மியாக சேர்த்துங்க, ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. இது கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்கணும் இந்த சால்னா. இப்போ வந்து நல்லா வெந்து முக்கால் பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா வெந்தும் வந்துருச்சு. உருளைக்கிழங்கு வெந்துட்டாலே நமக்கு வந்து சால்னா ரெடி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சிருக்கோம் இல்லையா, பெருஞ்சீரகம், தேங்காய், கருவேப்பிலையெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. அதனால் எந்த குழம்பு செய்தாலும் கருவேப்பிலையை நீங்கள் வந்து அரைச்சிடுங்க தேங்காயோட. இப்போ வந்து அந்த தேங்காவையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். மூடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்பு காரம் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா, உப்பு காரம் புளிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து லெமன் வந்து காவாசி எடுக்கணும். காவாசி எடுத்து பிழிஞ்சு விடணும். இறக்குற ஸ்டேஜில் பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். சூப்பரான உருளைக்கிழங்கு, கேரட், குடமிளகாய் போட்ட சப்பாத்தி பரோட்டாக்கு ஏற்ற சால்னா ரெடி ஆயிடுச்சு. Thank you for.